பேசுள்ளார் குறிப்பாக அம்பேத்கர் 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 ஆறு ஆறுமுறை சொல்லி இந்த மாதிரி அம்பேத்கர் பெயரை உச்சரிப்பதற்கு பதிலாக ஏதாவது ஒரு கடவுளின் பெயரை உச்சரித்திருந்தால் இதற்குள்ள உங்களுக்கு ஏழு ஜென்மத்துமையும் உங்களுக்கு

சொர்க்கத்துக்கான உள்துறை அமைச்சராக இருந்து தான் இங்கிருந்து எல்லாருக்கும் சொர்க்கத்துக்கு வழிகாட்டி கொண்டிருக்கிறாரா சட்டத்தை படி ஆட்சியை நடத்துவதற்கு முதலில் அம்பேத்கரை ஏற்றிய இந்திய அரசியலமைப்பு சட்ட புத்தகத்தினுடைய முகப்பு புத்தகத்தை உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் பார்த்திருப்பாரா இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்கிறது என்று உங்களுக்கு தெரியுமா குறிப்பாக இந்திய அரசியலமைப்பு சட்டமானது அரசு பதிவில இருப்பவர்களும் சரி அரசியல்வாதிகளாக பதவியேற்பவர்களும் சரி அனைவரும் இந்திய குடிமக்கள் ஒவ்வொருவருக்கான வேலையாட்கள் தான் அதற்குன்னு ஒரு மதிப்பு கொடுத்து ஒரு பதவியை கொடுத்து அந்த இடத்துல ஒரு நபரை நாம் அமர்த்தும் போது அவர்கள் ஒரு சட்டத்தை புதிதாக இயற்ற வேண்டும் என்றாலும் அல்லது பொதுமக்களுக்கு ஒரு மாறுதலை அரசியலமைப்பு சட்டத்தை திரு திருத்தம் செய்ய வேண்டும் என்றாலும் பொதுமக்களிடம் கருத்து கேட்ட பிறகுதான்

டாக்டர் அம்பேத்கரை இழிவுபடுத்தும் போது அரசியலமைப்பு சட்டத்தையும் தான் நீங்கள் இழிவுபடுத்துகிறீர்கள் மலுப்பலாக நீங்கள் கூறுவதும் மலுப்பிலாக நீங்கள் சமாளித்து போவதும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் இந்திய குடிமக்கள் ஒவ்வொருவருக்கும் நீங்கள் பணி செய்யக்கூடிய கடமைப்பட்டவர்கள் ஆகவே நீங்கள் குடிமக்களுக்கான ஒரு பணி செய்யும் நபர்தானே ஒழிய உங்களுக்கு வந்து வானொலி அதிகாரம் வந்து தனியாக உங்களுக்கு கொடுக்கப்படவில்லை எங்களுக்கான கடமைகளை செய்வதற்காகத்தான் உங்களுக்கு கொடுத்துருக்கோம் நீங்களாகவே எந்த ஒரு திட்டத்தையும் சட்டத்தையும் கையில் எடுத்து நீக்கவோ புதிதாக சேர்க்கவோ உங்களுக்கு அதிகாரம் இல்லை அது இந்திய குடிமகனுடைய கருத்து கேட்காமல் ஒவ்வொரு குடிமகனுடைய கருத்து கேட்காமல் செய்வது இந்திய ஜனநாயகத்துக்கு நேர் முரணானது ஆகவே வன்மையாக கண்டிக்கிறோம் இந்த அம்பேத்கர் அவர்களை விதமாக நீங்கள் கூறிய கருத்துக்களை திரும்ப மட்டுமல்ல நீங்கள் பதவி விலக வேண்டும் என்பது அஹிம்சா சோசியலிஸ்ட் கட்சியின் சார்பாக நிறுவன ஆர்ப்பாட்டத்தின் வழியாக இந்த கருத்தை நான் ஆழமாக பதிவு செய்து கொள்கிறேன் வாய்ப்பளித்தமைக்கு நன்றி இந்த கூட்டத்திற்கு வருகை இருக்கக்கூடிய திராவிட கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் அவர்களும் இந்திய கட்சியினுடைய நிறுவனத் தலைவர் அவர்களும் சமூக ஆர்வலர் வை பாலுசாமி அவர்களும் இதர கட்சியினுடைய அனைத்து கட்சி தொழிற்சங்கங்கள் சார்ந்த சமூக ஆர்வலர்களும் இந்த நேரத்தில் நான் நன்றி தெரிவித்துகிறேன் நன்றி வணக்கம்